ஒரு குழந்தைக்கு அப்பா எவ்வளவு முக்கியமானவர். ஒரு அப்பாவின் அன்பால் குழந்தைக்கு கிடைக்கும் நன்மைகள். ஒரு குழந்தையின் வாழ்வில் தந்தையின் பங்கு என்பது ஆழமானது மட்டுமல்ல, மிகவும் அர்த்தமானதும் கூட. ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் இடையே இருக்கும் உணர்வுபூர்வமான பிணைப்பைப் பற்றி நாம் நிறைய அறிந்து இருப்போம். ஆனால் ஒரு அப்பாவுக்கும் ஒரு குழந்தைக்கும் இடையே உள்ள பிணைப்பானது உணர்வுக்கு அப்பாற்பட்டது. வாழ்க்கையில் துவண்டு விழும் போது ஒரு தோழன் வேண்டும் என்பார்கள். அப்படி எத்தனையோ மகன்கள் மற்றும் மகள்கள் வாழ்வில் ஒரு அப்பா தோழனாக இருந்துள்ளார் என்று தான் சொல்ல வேண்டும். எனவே அப்பாவின் துணை என்பது ஒரு குழந்தையின் வாழ்நாள் வளர்ச்சியையும் நம்பிக்கையையும் தருவது. இதுவே அந்த அப்பா இல்லாவிட்டால் அந்த குழந்தை எந்த மாதிரியான உணர்ச்சி போராட்டங்களை எதிர்கொள்கிறது, எந்த மாதிரியான நன்மைகளை தன் வாழ்வில் இழக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். ஒரு தந்தை இருந்தால் வாழ்க்கை எப்படி இருக்கும், இல்லாவிட்டால் அந்த குழந்தையின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என அறிவோம். ஒரு தந்தையின் இருப்பு குழந்தைக்கு உணர்வுபூர்வமான ஆதரவையும் பாதுகாப்பையும் வழங்குகிறது. இதனால் குழந்தையின் சுயமதிப்பு மற்றும் நெகிழ்வு தன்மையை அது வளர்க்கிறது. குழந்தைகளுடன் அன்பாக விளையாடுதல், அவர்களுடன் உரையாடுவது, நிபந்தனையற்ற அன்பு இவற்றின் மூலம் ஒரு தந்தை குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணர்ச்சி பிணைப்புகளை கடத்துகிறார். இதன் மூலம் ஒரு குழந்தை தன்னுடைய உணர்வுகளை திறம்பட கட்டுப்படுத்தவும் கற்றுக்கொள்கின்றனர். தந்தையுடன் நேர்மறையான உறவை கொண்ட குழந்தைகள் அதிக அளவு சுயமரியாதை, பச்சாதாபம் மற்றும் உணர்ச்சி நுண்ணறிவை வெளிப்படுத்துகின்றன என ஆராய்ச்சி கூறுகிறது. ஒரு தந்தையின் இருப்பால் குழந்தை பெறும் நேர்மறை நன்மைகள் என்னென்ன? உணர்வுபூர்வமான வளர்ச்சி. ஒரு தந்தையின் இருப்பு குழந்தைக்கு உணர்வுபூர்வமான ஆதரவையும் பாதுகாப்பையும் வழங்குகிறது. இதனால் குழந்தையின் சுயமதிப்பு மற்றும் நெகிழ்வு தன்மையை அது வளர்க்கிறது. குழந்தைகளுடன் அன்பாக விளையாடுதல், அவர்களுடன் உரையாடுவது, நிபந்தனையற்ற அன்பு இவற்றின் மூலம் ஒரு தந்தை குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணர்ச்சி பிணைப்புகளை கடத்துகிறார். இதன் மூலம் ஒரு குழந்தை தன்னுடைய உணர்வுகளை திறம்பட கட்டுப்படுத்தவும் கற்றுக்கொள்கின்றனர். தந்தையுடன் நேர்மறையான உறவை கொண்ட குழந்தைகள் அதிக அளவு சுயமரியாதை, பச்சாதாபம் மற்றும் உணர்ச்சி நுண்ணறிவை வெளிப்படுத்துகின்றன என ஆராய்ச்சி கூறுகிறது. ரோல் மாடல். ஒரு குழந்தைக்கு அவருடைய தந்தை தான் சிறந்த ரோல் மாடல், சிறந்த ஹீரோவும் ஆவார்.
How are you? Hi.
ஏனெனில் தந்தையின் தினசரி செயல்களையும் தொடர்புகளையும் குழந்தைகள் கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
How are you, my boy?
ஒரு தந்தையிடம் இருந்து விடாமுயற்சி, கடின உழைப்பு ஆகியவற்றை அவர்கள் கற்றுக்கொள்கின்றனர். மரியாதை, இரக்கம் போன்ற மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களையும் ஒரு தந்தையிடம் இருந்து அவர்கள் கற்றுக்கொள்கின்றனர். இதன் மூலம் அந்த குழந்தை ஒரு சமுதாயத்தில் இரக்கமுள்ள அதே நேரத்தில் ஒரு பொறுப்பானவர்களாக வளர்கிறார்கள். குழந்தைகளின் அடையாள உணர்வை கட்டமைப்பதில் தந்தையின் பங்கு மிக முக்கியமானது. பகிரப்பட்ட அனுபவங்கள், மரபுகள், குடும்பக் கதைகள் மூலம் தந்தைகள் தங்கள் குழந்தைகளுக்கு சொந்தமான மற்றும் கலாச்சார அடையாளத்தின் வலுவான உணர்வை வளர்க்க உதவுகிறார்கள்.